हिरण्यपात्रं मदो पूर्णं ददाति मदव्योसानीति एकदा ब्रह्मण उपकरति एकदैव यजमान आयुर्वेदो ददाति தானியம் தனம் பசும் பகுபுத்திர லாபம் சத சம்வத்சரம் தீர்க்கமாயுகோ ஸ்ரீ விஷாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத மூர்த்தயே நம. சகல காரிய அனுகூல பிரசாத சித்திரஸ்து.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்முருவானாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த அனைத்து பக்தகோடி மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான நமஸ்காரங்கள். இந்த விழாவில் இன்று, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் இந்த நிகழ்ச்சிகள் தேவாங்கர் மகாஜன சமுதாய கூடத்தில் மிகவும் அற்புதமாக ஏற்பாடு செய்து அனைத்து அன்பர்களுக்கும் அவர் அழைத்த அந்த அழைப்பு இருக்குது பாருங்கள், அதை தேடியே அவரை வரணுங்கிற ஆசையில் எங்களை இழுத்துட்டார். அதாவது தெய்வ தெய்வம் மனுஷ ரூபேனான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இவர் மனசில் வந்து அந்த தெய்வம் இருக்குது. அதனால தான் அவர் வந்து ஒவ்வொருத்தரையாக ஒவ்வொருத்தரையாக அவர் இருக்கிறதுக்கு அழைக்கும் பொழுது நம்ம போகணும், அவரை பார்க்கணும், அவரை பேசணும், அந்த அளவுக்கு ஈர்ப்பு சக்தி அவர் இழுக்கிறார் எல்லாத்தையும். அது ஒரு பெரிய, நான் பார்த்தேன் ரெண்டு முறை என்னை வந்து சந்தித்தார் கோயில் திருக்கோயிலில் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பவானி காசி விஸ்வநாதர் ஆலய அர்ச்சகர் சிவா குருக்கள் அவர்கள்னு சொன்னார் என்கிட்ட. அவரை பற்றி நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த அளவுக்கு நிகழ்ச்சி வந்து எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்து இது பண்ணுறதெல்லாம் பெரிய சிரமம். சும்மா ஒரு நிகழ்ச்சியும் எங்களால் பண்ண முடியல. இத்தனை இது பண்ணியிருக்காரு அப்படின்னா உண்மையிலே இது வந்து அந்த இறைவன் கொடுத்த அந்த வரப்பிரசாதம் தான். சும்மாலாம் எதுவும் நடத்த முடியாதுங்க.
அதனால் மிக இந்த நான்காம் ஆண்டு குரு பயிற்சி வேள்வி மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார். எங்களுக்கெல்லாம் இன்றைக்கி எங்கள் கோயில்லையும் குரு பயிற்சி நடந்துகிட்ருக்கு. அதனால் இந்த பணிகள்லையும் இவர் வந்து பார்க்கணும், பேசணும், இந்த அரங்கத்தில் வந்து நாங்களும் கலந்துக்கணுங்கிற ஒரு ஆசையில் நாங்கள் அர்ச்சகர் இருவரும் வந்து எல்லாற்றையும் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சி இன்னும் அதிகமாக தொடங்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக் கொள்கிறேன். வணக்கம்.
நம்ம கோயிலுக்கு போவோம், கும்பலில் ஒருத்தராக இருப்போம். ஆனால் அந்த கோயில் குருக்களே நம்மளை தேடி வந்து இங்கே மரியாதை பண்ணுறாங்கன்னா அது உண்மையிலேயுமே இறை சக்தியின் அருட்கடாட்சம் தான். நம்ம தனிப்பட்ட முயற்சி, திறமை அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி குரு பயிற்சி நாள். இத்தனை வருஷமாக இவங்கெல்லாம் குருவோட அம்சம், இவங்களை அழைச்சி நம்ம சிறப்பு பண்ணணும் அப்படின்னு தோணலை. இந்த வருஷம் நமக்கு அந்த எண்ணத்தை இறைவன் உருவாக்கியிருக்காரு. சொன்ன உடனே வந்துட்டாங்க, நம்ம இடத்துக்கே வந்து எப்படி மரியாதை பண்ணியிருக்காங்க பாருங்க. இது உண்மையிலேயே இறைவன் என்னுள்ளும் இருக்கிறார், உங்களிடமும் இருக்கிறார் என்பதற்கு சான்று. இங்கே தான் கரவொலி அதிகமாக வரணும். என்னுள்ளும் இருக்கிறார் என்பதற்கும் இவரிடத்திலும் இருக்கிறார் என்பதற்கும் இது அற்புதமான சான்று. இவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக தமிழ் சிந்தனை பேரவையின் செயலாளர் கமலசேகரன் அவர்களும் துணை செயலாளர் குமரேசன் அவர்களும் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து முனைவர் ராமச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரையை வழங்க இருக்கின்றார்கள். நீங்கள் இவருக்கு கொடுங்க. பக்கத்தில் இல்லைங்க, நீங்கள் இவருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி சார். இருந்தது.